அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு டவுட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாருமே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் வந்து எப்படி எந்த மாதிரியான முறையில் நீரோட்டம் பார்க்குறீங்க, அது உங்களுடைய ரிப்போர்ட்டை வந்து எப்படி நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி காமிக்கிறீங்க, அந்த ரிப்போர்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது தண்ணி பார்த்தவங்க யாருமே கேட்கல, நம்மளை கூட்டிகிட்டு போய் பார்த்தவங்க யாரும் கேட்கல. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம தெளிவான முறையில் ஒவ்வொரு ரிப்போர்ட்டையும் நம்ம வந்து காமிச்சிடுறோம். புதுசாக வந்து ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்காக நாம் வந்து இதை வந்து கொடுக்குறோம். அதாவது சும்மா பொழுதுபோக்காக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிரயோஜனம் இல்லை. விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ வந்து பிரயோஜனம். அவங்களுக்கு தான் வந்து தண்ணியை பற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஒவ்வொரு போரும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விவசாயிகளுக்கு உண்டான இது வந்து வீடியோ. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நேரம் இருக்காது, கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நம்ம வந்து இந்த லொக்கேட்டரை வந்து நம்ம வந்து விவசாய நிலத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு இப்படி போய்கிட்டே இருக்கோம். போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து நான் இப்போ வந்து ஆன் பண்ணல, ஆன் பண்ணால் கீ கீன்னு சத்தம். இப்போ ஃபோன் பண்ணால் பூமிக்கு அடியில் இருக்க பிளைவு பாறைகள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அது வந்து இப்படி சுற்ற ஆரம்பிக்கும். இப்படி சுற்றி முடித்தோடனே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துக்கு வந்து இது சர்வே பண்ணி எடுக்கும். அப்புறம் டெப்த்தை ஒரு இதாக ஆழமாக வந்து அளக்கிற மாதிரி வந்து ஒரு இது வந்து க்ரியேட் பண்ணும். அப்புறம் ஒரு பட்டனை நம்ம அமுக்கி டெப்த்தை அளக்கிறதுக்காக நம்ம ஒரு சர்வே பண்ணுவோம். அளந்து முடிச்சோன்னா இது ஒரு ரிப்போர்ட்டை க்ரியேட் பண்ணி நமக்கு கொடுக்கும். கொடுத்தோன்னே நம்ம இதை என்ன பண்ணுறோம், ஃபோனில் வந்து சாஃப்ட்வேர் இருக்குது. அந்த சாஃப்ட்வேரை வந்து ஆன் பண்ணி இந்த ரிப்போர்ட்டை அதுக்கு வந்து எடுக்கிறோம். எடுத்து சேட்டலைட்டுக்கு அனுப்புகிறோம். அந்த சேட்டலைட்டுக்கு அனுப்பும்போது அது என்ன பண்ணுது, கிராஃபிக்ஸ், அதாவது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பாறை அமைப்பு, தண்ணீரை சேகரிக்கும் அமைப்பு உள்ள பாறை இருக்குதா இல்லையா, அது வந்து உங்களுக்கு எத்தனை அடியில் இருக்குது, 40 அடியில் இருந்தாலும் காமிக்கும், 60 அடியில் இருந்தாலும் காமிக்கும், 100 அடியில் இருந்தாலும் காமிக்கும், 300 அடியில் இருந்தாலும் காமிக்கும், 500 அடி, 1000 அடி, நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம எத்தனை அடி நமக்கு தேவை அப்படின்றோமோ அந்த அளவுக்கு உண்டான இதை வந்து ஸ்கேன் பண்ணி கொடுக்கும். அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம். ஒரு சில இடத்துல வந்து தண்ணி சேகரிக்கிற பாறை இருக்காது. இப்போ நம்ம ஒரு விவசாய நிலத்துக்குள்ளே சுற்றும் போது ஒரு 2 ஏக்கர் சுற்றும் போது ஒரு 10 இடத்துல நம்ம வந்து locator இந்த மாதிரி சுற்றுது அப்படின்னா அந்த சுற்றுற இடமெல்லாம் நமக்கு வந்து தண்ணி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாமே பூமிக்கு அடியில் இருக்க கேப்பை வந்து காமிச்சிரும். காமிச்சு முடிச்சோன்னே என்ன பண்ணுது, தண்ணியோடைய உறிஞ்சி வச்சுக்கக்கூடிய பாறை இருந்தால் தானே நம்ம தண்ணி இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த பாறை அமைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தண்ணியை கொடுக்குறோம். அப்போ அந்த பாறை ரிப்போர்ட் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல தண்ணி இல்லைங்க சார், வெறும் புகையாக போயிடும். இந்த இடத்துல கெட்டியான பாறை இருக்குது சார், அதனால் தண்ணி வராது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த ரிப்போர்ட்டை ஒதுக்கிடுறோம். எந்த மாதிரி இடத்துலலாம் தண்ணியோட அமைப்பு இருக்குது, அதில் கொஞ்சமாக இருக்கா நிறையா இருக்கா. அப்போ அவர் நிலத்திலே வந்து 10 பாயிண்டில் எந்த பாயிண்ட் பெஸ்ட்டு பாயிண்டோ அந்த பாயிண்ட்டை மட்டும்தான் அவங்களுக்கு இந்த இடத்துல போர் போட்டுக்கோங்கன்னு நம்ம கொடுத்துட்றோம். மிச்ச பாயிண்டெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம் சார், போர் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடுறோம்.
பூமி வந்து தினசரி வந்து பார்த்திங்கன்னா இயங்கிக்கிட்டே இருக்குது. அது மாதிரி அமாவாசை முடிஞ்சு 7 நாள் கழித்து, பௌர்ணமி முடிஞ்சு 7 நாளுக்குள்ளே தான் தண்ணியோட சுழற்சி அதிகமாக இருக்கும். அந்த டயத்தில் போர் போடுறவங்களுக்கு மட்டும் உடனே தண்ணி கிடைக்கும். அமாவாசை டயத்தில் போர் போடுறவங்களுக்கு தண்ணி கிடைக்காது. அது ரொம்ப ஆற்று அதாவது ஊற்று வந்து 5 இன்ச்சு ஊற்று, 3 இன்ச்சு ஊற்று இந்த மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும்தான் அவங்களுக்கு போர் போட்டோன்னே தண்ணி வரும். வேர்வை தண்ணி மாதிரி வர்றது, கடுகளவு இருக்கக்கூடிய ஓட்டையில் வர தண்ணியெல்லாம் வராது. அந்த மாதிரி தண்ணியெல்லாம் திருப்பி நீங்கள் அதே போரில் வரணும்னா குறைஞ்சது 48 நாள் கழித்து தான் அந்த போரில் தண்ணி ஊறும். அதனால தான் வந்து நம்ம இந்த மிஷினில் போர் போட்டாலும் உங்களுக்கு வந்து தண்ணி புகையாக போனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, தண்ணி உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு சொல்கிறோம், உத்தரவாதம் சொல்கிறோம். ஏன் உத்தரவாதம் சொல்கிறோம்? உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு போர் போட்டிருப்பீங்க, அமாவாசையை முடிஞ்சு 3 நாளில் போட்டிருப்பீங்க. நீரோடைய வளம் உங்களுக்கு ஜாதக கொடுப்பனப்படி இருந்தால் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு போனால் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே நீரோட கொடுப்பன வளம் உங்களுக்கு இல்லை, ஜாதகப்படி ராகு தசை, சனி தசை, கேது தசை அந்த மாதிரி நடந்தால் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு போட்டிங்கன்னா கரும் புகையாக தான் போகும். நிறையா இடத்துல இது வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், அதை நம்ம வந்து உத்தரவாதமாக தர்றோம். வேணும்னா நீங்கள் வந்து ஜாதக முறைப்படி பார்த்து இதை ஒரு போர் போட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த போர் போட்டவங்க என்ன தேதியில் போட்டாங்க, அன்னைக்கு அமாவாசையா, எந்த திதியில் போட்டிருக்காங்க, அப்போ அந்த திதி நாட்கள் வந்து அவங்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய திதியா, நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணிக்கும் போது அந்த சந்திரன் வந்து அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்குறாரா இல்லையா, இது எல்லாமே அலசி ஆராய்ஞ்சு தான் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம க்ரியேட் பண்ணி கொடுக்குறோம். எல்லா விவசாயிகளும் நல்ல வளத்தோடு வாழணும் அப்படின்றக்காக தான் இவ்வளோ முக்கியமான விஷயத்த நம்ம வந்து ஃபோனில் கொடுக்குறோம். நேர்லேயே ஒருத்தர் என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது அதுவும் நான் உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆடியோவாக கொடுத்துருக்கேன் என்னோடய சேனலில். அதை மறக்காமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் கிடைக்கும். இதுலேயும் நான் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அது புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு விடுங்க. இன்னும் ஏதாவது சந்தேக கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள், நான் என்னால் முடிஞ்சதை நான் நிவர்த்தி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.